இன்னைக்கு 9 மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 11 மணிக்கு லைவ் க்ளோஸ் ஆயிரும், வந்துடுங்க. டேய் சந்தோஷ், காலையில் கால் உங்ககிட்ட நிறைய பேசணும்டா. நீ என்ன அவன்கிட்ட போய் பேச போகிற? அவன்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு என்ன இருக்குது? என்ன லூசு? என் அக்கா சொன்னால் சரியாக தான் இருக்கும். அவன்கிட்ட பேசாத, அவன்கிட்ட பேசாத, அவன் ரொம்ப bad பாய். என்ன ஒய் கோவம், பேச சரியில்லையே. என்னம்மா சார், நான் நல்லா தான் இருக்கேன், நீ வேறமா இருந்தா இவனை திட்டிகிட்டு இருக்கேன். ஸ்ரீதர் பையன்ட்ட, ஸ்ரீதர் வம்பு இழுத்துட்டு இருக்கான் என்கிட்ட வேணும்னு. அக்கா இரு வரேன். ஓகே ஓகே. ஸ்ரீதரே சொல்லி வம்பு இழுத்துட்டு இருக்கான், சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்கோம் அவன்கிட்ட. சாப்பாடு இருக்குப்பா, சாப்பிட்னா சாப்பிடு. ஆ பசி எடுத்தா சாப்பிடு. இது வேற நல்லா இருந்தா வாங்க, இல்லைன்னா வாங்க வேணாம், விட்டுரு. ம் எம்மா சரண்யா, தம்பியை விட்டு இவ்வளோ நாள் எப்படிதான் பிரிஞ்சு இருந்தியோவா? வாழை மீன் குழம்பு என்ன ஒரு டேஸ்ட்டு, என்ன ஒரு பிரமாதம், என்ன ஒரு மனமா. நீயே அதை சொல்லக்கூடாது, நான் சொல்லணும். சாப்பிட்டு நான் சொல்லணும். சரண்யா வாழை மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு நான் தான் சொல்லணும். யாரு நீங்கள்? எனக்கு தெரியலையே. ஸ்ரீதரு ஒன்றும் தெரியல எப்பா. தானா சேர்ந்த கூட்டம். ஸ்ரீதரு நாகர்கோவிலு அவரு. சரண்யாம்மா முதல்ல விடுகதை சொல்லுவேன், சூப்பராக இருக்கும் இல்லை? இந்த நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் விடுகதையை ஸ்டார்ட் பண்ணிவிடு. சரண்யா நடிக்காதங்கிறான். ஏய் சிரிப்பு பொம்மை போட்டிருக்கே தெரியலையாடா? சிரிப்பு பொம்மை போட்டிருக்கே தெரியலையா?
ஸ்ரீதர் யாரு சிஸ்டர்? தெரியலம்மா, யாருன்னு தெரிலம்மா. யாரா இருக்கும் ஸ்ரீதரு? எங்க இருந்து வந்திருப்பான் ஸ்ரீதரு? யார் இவன், யார் இவன் ஸ்ரீதரு? சரண்யாக்கா நம்ம பாரு, இந்த பேரை சொன்னா பிச்சு கூட பிச்சு சொல்லிட்டேன். அந்த பேர்லாம் இங்கே வரவே கூடாது சொல்லிவிட்டேன். இப்போ கமாண்டு டெலீட் பண்ணுறியா? உனக்கு டைமர் விட்டுட்டுமா? கமாண்ட்டு டெலீட் ஆகுதா இல்லை டைம் அவுட்டா உனக்கு? ரெண்டில் ஒன்று. இப்போ கமெண்ட் இப்போ காணாமல் போகணும், இல்லை டைம் அவுட்டுடி. அந்த பயம் இருக்கணும் சொல்லிவிட்டேன். அந்த பேரெல்லாம் இங்கே சொன்னேன் அவ்வளோதான் சொல்லிட்டேன். உடனே உன்னை பிளாக் பண்ணி விட்ருவேன் சொல்லிட்டேன் ஐடியா. ஸ்ரீ உனக்கு என்ன ப்ராப்ளம்? அவனை நீ ஏம்மா நீ அவனை தெரியும்னு சொல்லிவிடுமா? தெரியலங்கிறதால அவன் 1008 கேள்வி கேட்டுட்டு உட்காந்துருக்கான். நானே இப்போதான் கொஞ்சம் மறந்து நல்லா இருக்கேன், உனக்காது பொறுக்கலையா? தெரியாது அவனுக்கு, தெரியாதுல்ல. நீ முன்னாடியே தெரியும்னு சொல்லி தான் பிரச்சனை கிடையாது. நீ தெரியாதுன்னு சொன்னல, அதனால தான் வந்து அவன் இவ்வளோ கேள்வி கேட்டுட்டு இருக்கான். சரியா? தெரியும் தெரியாது அப்படின்னு சொல்லி முடிச்சிரு, ஓகேவா? அவனை அதிகமாக பேச விடாத, ஏன்னா ஓவரா பேசிட்டு இருப்பான். அக்கா டுடே என் உன் கமாண்டை நான் படிக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறேன். என்னை படிக்க வச்சு கடுப்பேற்றிட்டு இருக்காத, ஒழுங்காக ஓடி போயிரு. கமாண்டே போகக்கூடாது சொல்லிட்டேன். உன் கமாண்டே இங்கே வரக்கூடாது சொல்லிட்டேன் நான். இல்லைன்னா உன் டைம் அவுட் கொடுத்துருவேன், ஒழுங்காக ஓடி போயிரு. +2 மனசெல்லாம் புண்ணாக இருக்குது, மறக்க முடியலை. ப்ளஸ்ஸு ஸ்டீயா? மனசெல்லாம் புண்ணாக இருக்குதா?